அனாதையும் என்ன தெரியாதீங்க எந்தக் கட்சி கூட்டடி சேரல நான் ஒரு லட்சணம் அட்லீஸ்ட் அडले தடிய வந்து எங்கல வரணும்னா எங்க வந்து ஒரு நூறு கால்க்கு முன்னே அரசியல்ல ஆடி வர மாட்டு அந்த மேடையால வந்து நான் வேடிக்கை பார்க்க மாட்டேன் சரி சரி நான் பிரேடலாம் ஓகே அண்ணாமலை ஆடுறதுக்கு ஒரே மாதிரி அண்ணாமலை ஆடுறதுனா ஒரே மாதிரி சீமானுக்கு அண்ணா ಕಥೆ ಕಥೆ ನೋಡಿ